මේ මේ පර්මිට් එක එන සිස්ටම් එකට මෙතන තමයි වාක් කරන්නේ.
சொன்னாங்க. பாடசாலை பிள்ளைகள் பாதிக்கணும் முதலாவது.
ටිපර් උදේ වෙනකන් නවත්තනවා කියන්නේ ඒකයි කියන්නේ.
பிள்ளைகள் பாடசாலைக்கு போகிற நேரம் சிரமமாக இருக்கிறது. அதால் இப்படி இந்த
எங்களோட ரோட்டையும் பாருங்க எப்படி கிடக்கு. நீங்க ஒரு உண்மையிலேயும் நீங்க நல்ல வீடு.
இல்ல வீடியோ எடுப்பா.
ரைட்.
எங்கட மக்கள் இந்த மண் வெளியில போறத இந்த அழகா அப்படியே வெளியே வரல. நீங்க துப்புறாங்க.
வணக்கம் உறவுகளே, இப்போ நாங்கள் எங்கே இருக்கிறோம்னு சொன்னால் kilinochchi மாவட்டத்தில் வட்டக்கச்சிங்கிற பகுதியில் நிற்கிறோம். வட்டக்கச்சியில் அழகாபுரிங்கிற பிரதேசத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் விமான நிலையத்துக்கு போகிற பாதையில் மக்கள், ஊர் மக்கள்லாம் கூடி ஒரு porattam செய்து கொண்டிருக்கிறாங்க. என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போவோம்.
ரோட்டு விடலாம். ரோட்டு விடலாம். மண்ணை மறைச்சிட்டு தான் டிப்பர் போகணும்.
ටිපර් උදේ වෙනකන් නවත්තනවා කියන්නේ ඒකයි කියන්නේ. උදේ දවල් දොළහ හරි වෙනකන් මේක නවත්තනවා. ටිපර් එන්න පුළුවන්ද? පුළුවන්ද? වීල් එක එන්න පුළුවන්ද ඔයාලට? ඉතින් ඉතින් ඒක තමයි කියන්නේ නවත්තනවා. ඉතින් නවත්තන එයාලා මේ පර්මිට් එක මාසයක් තියනවා කියන්නේ. එල්ල ගහලා ගහලා වැඩේ වෙන්නේ. තේරුමක් නැහැ. මෙයාලගේ ටයිම් යනවා, ඔයාලගේ ටයිම් යනවා, වැඩක් නැහැ මේක. වැඩක් වෙන්නේ නැහැ. පර්මිට් ஒரு மாசம் இருக்குதான்.
போமிட்ட காடை ஒரு மாசத்துக்குரிய போமிட்ட காடை சொல்லு. போமிட்ட காடை சொல்லு. ஒரு மாசத்துக்குரிய போமிட்ட காடை சொல்லு.
පර්මිට් එක දෙන්න.
நாங்க நம்ப மாட்டோம்.
ஒரு மாதத்துக்கு ஓடுறதுக்கு நாங்க இனி அனுமதிக்க மாட்டோம்.
போமிட்ட காடை சொல்லு.
ඒකයි මේක අගෝස්තු විසි එක වෙනකන්. හරිද? ඊට පස්සේ මේ මේ පර්මිට් එක එන සිස්ටම් එකට මෙතන තමයි වාක් කරන්නේ මේක. හරිද? මෙතනින් මේ පර්මිට් එක එක මාසයකට ඉෂුව කරන්නේ නැහැ. මේ පර්මිට් එක චේන්ජ් වෙනවා. මේක එක කාලයකට වෙන්නේ නැහැ එක දිනකට. හරිද? එයාලා තව මාසයක් මේ ඔයා දැන් හිතාගෙන දැන් මෙයාට ගහන්න දැන් අද අන්තිම ලෝඩ් ටික මේ යනවා කියන්නේ. මේක මාසයක් පර්මිෂන් මේ අපේ පර්මිෂන් කරන්නේ මේ පර්මිට් අපි ඔක්කොම චෙක් කර කර මේ ඔක්කොම අසන්න යනවා. මේ අපේ පර්මිෂන් අනුව පොලිසියේ පර්මිෂන් අනුව කරන්නේ. ඒවා මා මේකට කියන්නේ මේ මාසයක් ඕනේ මේවා.
ஆ விடிய விடிய வரல. நீங்க துப்புறாங்க. நான் ஓட வேணாம். அடுத்த மண் தந்தவரே போற மண்ணுக்கு.
நீங்க இல்ல போன முறை எப்படி போயிட்டாங்க, road அப்படியே தான் கிடந்தது.
ஓ சரி. ஆ நாளைக்கு வருது. இல்ல ஆனா நீங்க இந்த ரோட்டு வேலை செய்யாட்டி வாழ்நாள்ல மண் எடுக்க மாட்டேங்க. ஒரு டிப்பர் மண் நெஞ்சால போகாது.
லோட் முடியும் டிப்பர் ஓடுங்க. நாளைக்கு இன்றைக்கு செய்யுங்க.
இன்றைக்கு நாளைக்கு செய்ய போறீங்க, அது எந்த பறிச்சுட்டு போவாங்களே.
ஓ இன்றைக்கு செய்யுங்க. இன்றைக்கு பாருங்க மண்ணை பறிச்சு நீங்க நைட் நைட்டா செய்யுங்க பாப்போம். சனம் குழம்பு ரெண்டு ஓனர்.
அக்கா வணக்கம் அக்கா, சொல்லுங்க என்ன பிரச்சனை இந்த இடத்துல?
வணக்கம். என்னென்னு சொன்னா எங்களோட ஏரியாவில் என்ன கிரவல் அழகாபுரி ஆர்டிஎஸ் உபதலைவர் என்னன்னு சொன்னாங்கன்னா எங்களோட கிராமத்துல வந்து இங்கால தானா அம்பகாம பகுதியில இருந்தா எங்களுக்கு கிரவல் மண் ஏற்றி road road போடினோம்.
වැඩි නම් කෑ ගහන්න බෑ. එහෙනම් මෙයාලා ටිපර් ටික නතර කරන් ඉන්න කියන්න. ඔය යවන්න දෙන්නේ නැති කට්ටිය මට ස්ටේට්මන්ට් එකක් දෙන්න. දීලා ඉවරලා ඔයාලත් බලා ගන්න. එහෙනම් මේක නීත්‍යානුකූලව තමයි කරන්න වෙන්නේ. මට මීට අමතරව
இங்கே இருந்து கன ஜெஃப்னால இருந்து ஜப்னா அந்த சைட் road தான் செய்யணும்.
මෙයාලට කියන්න මට මේ සම්පූර්ණම ටිපර් පර්මිට් ගැන උගන්වන්න බෑ. හරිද? ක්ලාස් එකක් කියන්න බෑ මට මෙතන.
நாங்கள் இதோட மூன்றாவது தடவை இந்த கிராமத்திலிருந்து நாங்கள் டிப்பர் மறித்து நாங்கள் road போட சொல்லி சொன்னாங்க.
හරිද? මෙයාලට මෙහෙ පාරවල් බ්ලොක් කරන් ඉන්නත් බෑ. හරිද? මේ මේ ඇවිල්ලා බ්ලූ ඉන්ඩියා එකේ පර්මිට් එක.
பாடசாலை பிள்ளைகள் பாதிக்கணும். முதலாவது யூனிஃபார்ம் வந்து அவங்க தண்ணி அடிச்சுட்டு டிப்பரோட யூனிஃபார்ம் பழுதாகுது.
මේ එක්කෙනෙක්ගේ පර්මිට් එක. හරිද? මේ පර්මිට් එක දාන්නේ මාසෙන් මාසෙ. තේරුණාද? මේක දාන්නේ ජූලි විසිපහේ ඉඳලා අගෝස්තු විසිහත වෙනකන් තමයි.
மற்றது வந்து க அவசர சிகிச்சைக்கு எந்தவித வாகனமும் இங்கே இருந்து போக இயலாது.
ජූලි විසිඅටේ ඉඳලා අගෝස්තු විසිහත වෙනකන් තමයි දාන්නේ.
ரோட்டை பார்த்தா தெரியும் சரியான பள்ளமேடு. கர்ப்பவதி அவசரத்துக்கு கர்ப்பவதியை கொண்டு போய் அவசர நோயாளியை கொண்டு போயிடாது.
මේක ඉවර මේක ඔන්ලි වන් මන්ත් තමයි මේක දෙන්නේ. මේක ඩේලි චේන්ජ් වෙන එකක් තමයි තියෙන්නේ.
மற்றது ஊனமுற்றார்கள் இருக்கு இங்கே ஊனமுற்றார்கள் வந்து இது தங்களோட தங்களோட தேவையை பூர்த்தி செய்யலாம் இருக்கணும்.
ඇයි මල්ලි? හරිද? මේක ඩේලි චේන්ජ් වෙන එකක් තමයි තියෙන්නේ.
அப்போ எங்களுக்கு இன்றைய இன்றைய தருணம், அதாவது இன்றைய தருணம் எங்களுக்கு ரோட்டை வந்து இந்த நாங்கள் மறைச்ச டிப்பர் அவ்வளோ லோட்டை பறித்து இன்றைக்கு நைட் நைட்டாகவே எங்களுக்கு இரவிரவாக இந்த ரோட்டை போட்டு தந்துட்டு இடைக்கிடாவேக்குரிய பம்மிங்க போட்டு ரோட்டை டிப்பர் ப்ரோ ஸ்லோ பண்ணி போகக்கூடிய மாதிரி எங்களை செய்து தரணும்.
எல்லாத்துடன் தான் ஓடுறீங்க, அது பிரச்சனை இல்லை, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். எங்கட பிரச்சனை இதுதான், ரோட்டு வேலையை செய்துட்டு நீங்க ஓடுங்க.
ஏன்னு சொன்னால் நாடு முழுவதும் டிப்பரான ஆக்சிடென்ட் கூட பிள்ளைய கர்ப்பவதி பாதிக்கப்பட்டது, பெண்கள் பாதிக்கப்படணும்.
என்ன
இங்கே கணவர் வேலைக்கு போகிறார்கள் இருக்கிறோம், காமன்ஸ் பிள்ளைகள் வேலைக்கு போகிற பிள்ளைகள் இருக்குது. அப்படியான பிரச்சனைகள் கணக்கு இருக்குது. எங்களுக்கு இந்த ரோட்டை இன்றைக்கே செய்து தரணும், இன்றைக்கே செய்து தரணும். அதே அதே நிமித்தம் எத்தனை எம்பிக்கள் இங்கே வந்துட்டோம், எத்தனை எம்பிக்கள் வந்து எங்களுக்கு செய்து தாரம் செய்து தாரம் வாக்கு மட்டும்தான் தந்திருக்கணும் மொழியே எந்தவித பலனும் எங்களுக்கு கிடைக்கல. எங்களை மக்கள் வந்து இது மர்ம கோட்டுக்குள்ளே இருக்கு. நாங்கள் எங்களுக்கு வந்து காசு கொடுத்து ரோட்டு செய்யலாது. எம்பி மாதிரி மித கவனத்தில் எடுக்கணும். கட்டாயம் எங்களுக்கு இந்த ரோட்டை இன்றைக்கே போட்டு தரணும். நாங்கள் டிப்பர் விட மாட்டோம். லோட்டோட டிப்பர் வழியில போகாது. டிப்பர் கட்டாயம் எங்களுக்கு டிப்பர் பறிச்சு லோட் பறிச்சு செய்து தரணும். இன்றைக்கு நைட்டு கடையில் எங்களுக்கு செய்து தந்துட்டு அவை நாளைக்கு தங்களோட பிஸ்னஸை தாங்கள் செய்யட்டும். எங்களுக்கு இவ்வளோ தான் எங்களோட கோரிக்கை, எங்களோட மக்களால் செய்யப்பட்ட கோரிக்கை. அழகாபுரி மக்கள் அழகாபுரி ஆர்டிஎஸ் செய்யலை.
இதுவரை காலம் இந்த ரோடு செய்யல, இந்த ரோட்டை செய்து தந்துட்டு
எங்களுக்கு இவ்வளோ ஒரு எம்பி செய்திருக்கிறார். குறிப்பிட்ட தூரம் கண்டி road சந்தியில இருந்து எங்களோட அழகாபுரி முன்பள்ளி சந்தி வரைக்கும் தான் எங்களை குறிப்பிட்ட எம்பி செய்திருக்கிறார். அப்படி எம்பி எம்பி மார்கள் முன்னுக்கு வரணும். முதலாவது எம்பி மார் செய் செய்கிறோம்னு சொன்ன எம்பி மார் வந்து எங்களுக்கு செய்து தரணும். road ஃபுல்லாக செய்து தந்துட்டு அவை தங்களோட வேலையை தாங்கள் பார்க்கட்டும். தங்களுக்குரிய ஓர்டர் எடுத்து தங்களுக்குரிய ரோட்டுகளை தாங்கள் செய்யட்டும். எங்க இந்த அகழ்வு ஒரு மாச காலமாக நடக்குது.
இனி அனுமதிக்கு நாங்க மக்கள் அனுமதிக்க போறதுன்னு சொல்லுங்க.
இண்ட இண்டையும் நாளைக்கும் தான் இவ என்ன போமிட் நாங்கள் பார்த்து நாங்கள் நாளையோட இவ என்ன போமிட் முடியுது. எங்களுக்கு இன்றைக்கு நைட்டே இந்த road செய்து தரணும். நாங்கள் டிப்பர் விட மாட்டோம். டிப்பர் கூலிக்காரராக இருந்தாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. எங்களுக்கு டிப்பர் விட முடியாது. டிப்பருக்குரிய ஓனர் பொமிஷன் எடுத்தார்கள் அவ்வளோ பேரும் பெறணும். அவ்வளோ பேரும் வந்து.
இது செய்து தரது இல்லை எங்களுக்கு. அப்ப கனகாலமா இந்த வேலையை இந்த மண் அகழ்வு செய்துட்டே இருக்கு.
தந்து போட்டு நீங்கள் ஓடுங்க. இதை தான் நாங்கள் முதலும் கேட்டிருந்தாங்க. இதை செய்கிறேன்னு சொல்லி முதல் திசாரன்றவர் வந்து இந்த வேலை திட்டத்தை செய்தவர். திசாரன்றவர் வந்து இந்த மண் அகழ்வு செய்தவர். வீதிங்க நாங்கள் வெளி வீதிகளுக்கு தானே போகுதுன்றதுக்காக நாங்கள் இதை விட்டது. ஆனால் உண்மையிலுமே நாங்கள் இந்த எங்களோட மக்கள் இதை விரும்பாட்டி இதை செய்யலாது.
දැන් ඔයා මේ බොරුවට තේරුම් නැති වැඩක් නේ
எங்களோட மக்கள் இந்த மண் வெளியில் போகிறத இந்த அழகாபுரி புதுக்காடு மக்கள் மனம் பைக்காட்டி இந்த மண் வெளியில் போகாது. ஆனால் நாங்கள் இந்த வெளியில் போ வீதிக்காக எடுக்கணுன்றதுக்கு விட்டது, அனுமதித்தது. ஆனால் இந்த வீதி செய்யாட்டி இனிமேல் எந்த ஒரு காரணத்தும் கொண்டு ஒரு டிப்பர் வெளியில் மண் போகாது, போகாது, விடையும் மாட்டோம்.
ඉතින් දැන් ඒක දැන් මෙයාලා
எங்களுக்கு இப்போ நாங்கள் இன்றைக்கு பிரதானமாக மறைச்சதுக்கான காரணம் இந்த வீதியை எங்களுக்கு செய்து தரணும். வீதியை செய்து தந்துட்டு தான் இந்த வெளியில் நீங்கள் போகலாம்.
சரி,
அது வரைக்கும் இந்த டிப்பர் நாங்கள் விட மாட்டோம்.
தம்பி, நான் ரோடுல மறிக்க போறேன்.
இந்த லோட் தானே, ஒரே ஒரு லோட் தானே. இந்த ஒரு லோட் போகிறதுக்காக தான் நீங்கள் இவ்வளோ இதுன்றீங்க. இதை பறிச்சு போட்டு நாளைக்கு வாங்க மிச்சது கரெக்ட்.
இதுல வந்துருவாங்க.
දැන් ඒතර මේ ටිපර් ටික මෙහෙම තියාගෙන ඉන්නවා. ආ ඊට පස්සේ ඔයාලත් ඔතන ඉන්නවා.
இல்ல, இவர் இதோ இந்த ஆட்டோல தண்டை சீரியல் பாக்குறேன்.
இது
அவர்கிட்ட வீடு தொங்கல்ல இருக்குது. அப்ப இந்த பள்ளத்துக்குள்ளால
இப்போ இதுலேருந்து இப்போ எத்தனை கிலோமீட்டர் அக்கா அப்படி பிரச்சனைக்குரிய இடம் இருக்குது?
இதுல இருந்து ரெண்டு கிலோமீட்டர் பள்ளமா தான் இருக்கு. அங்கால குடிநீர்.
ஒரு ரெண்டு கிலோமீட்டர் road போட்டாலும் உங்களோட பிரச்சனை சால்வ் தானே என்ன?
ஓ ஓ ஓ ஓ ரெண்டு கிலோமீட்டர் இங்கால காபட் அடிச்சிருக்கு.
ம்
இதுல
இந்த பாருங்க,
இதுதான் அந்த கடைசி இடம் என்ன?
இருந்தான் போடணும். ஓ,
ஓகே, இதை மட்டும் பார்த்தீங்கன்னு சொன்னால் காப்பட்டு அடிச்சிருக்குது. ஓகே, இந்த பஸ்ஸு ஸ்டாண்டோட காப்பட்டு அடிச்சிருக்கு. இதுதான் கடைசி. ஓ, இதுக்கு இங்கால இப்போ ரோடுகளை பார்த்தா அந்த தெரியுது என்ன குன்றும் குடி இப்படியே தான் இருக்கு என்ன கடைசியை மட்டும்.
பாருங்க, எடுங்க. இப்படி தான் இருக்குது, அங்கே வரைக்கும் இப்படி தான் இருக்குது. எங்கட புள்ளை பள்ளி இந்த இதே தண்ணி தான் வெள்ளச்சட்டையில் டிப்பரோட மண்ணுக்கு அடிக்குது.
ம்
நாளைக்கு விடிய
ம்
ஆ வெள்ளச்சட்டையில் இந்த புள்ள போய் இதே மண் தான் தண்ணி தான் அடிச்சது.
இதே தண்ணியில டிப்பர் பட்டு தான் பறிக்கணும்.
அடித்த புள்ள அது திரும்பி வந்தது.
நீங்க மீடியா மண்ண கீழே வரி,
இல்லை, அவர் பஸ்ஸுக்கு பதினா அவரான் வந்தார் தானே. அங்கே வந்து புடுங்க, இந்த புடுங்க, டிப்பர் போகாது.
නගින්න නගින්න වෙලා යනවා. ඔයාලා ලේට් වෙනවා. තව ලෝඩ් එකක් දාගන්න.
இந்த கட்டையை பாருங்க தம்பி.
அடுத்த ஓனர் அங்கே நிற்கிறேன். நம்பா கூட்டிட்டு கூட்டிட்டு
ஜேசிபியா கூப்பிடு.
ஓகே, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் ரோடை போடுறதுக்காக மண் அந்த இடத்துல பறிக்கிறாங்க.
මේ ඔයා කියන්නේ මේ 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 ලෝඩ් ටික මේ හරිද?
ஊர் மக்கள்லாம் சேர்ந்து ஏற்றிட்டு வந்த எல்லா மண்ணையும் அந்த அவங்களுக்கு அந்த குன்றும் குழியுமா இருக்கிற இடங்கள்ல பறிக்க சொல்லி விட்டுருக்குறாங்க. ஸோ அதுதான் நடந்து கொண்டிருக்குது, பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த இடத்துல பாருங்கள், இந்த இடத்துல எப்படியே பறிக்கிறாங்க.
இந்த இடத்துல மண் பறிக்கப்பட்டு கொண்டிருக்கிறத பார்க்கலாம். பாருங்க, இந்த இடம் road உண்மையிலே பள்ளமாக தான் இருக்குது. பாருங்க, பள்ளமான இடங்களுக்கெல்லாம் கொண்டு வந்து இந்த மண்ணை பறிச்சிருக்கிறாங்க, பார்க்கலாம். இப்போ இந்த இடத்துல ரோடுகள்லாம் பார்த்தோம்னு சொன்னால் எப்படி குன்றும் குழியுமா இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கக்கூடியதாக இருக்கும். இதுலேருந்து எத்தனை கிலோமீட்டர் வர இந்த ஆக்களோட கிராமம் இருக்கு? ஒரு ஒரு கிலோமீட்டருக்குள்ள இருக்குது. அந்த ஒரு கிலோமீட்டர் அங்கால ஒரு நாலு கிலோமீட்டர் இருக்கு. ஓகே ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இன்றைக்கு வட்டக்கட்சி இது என்ன இடம்? இலங்கையில் ஆ புதுக்காட்டில் உள்ள மக்களின் பிரதான கோரிக்கை என்னன்னு கேட்டால், road இப்படி குன்றும் குழியுமா இருக்கும் பட்சத்தில் இந்த இடத்துல ஒவ்வொரு நாளும் நூற்றுக்கணக்கான டிப்பர்கள் வந்து மண்ணேற்றிட்டு போகுதாம். ஸோ அதை அவர்கள் என்ன செய்ய சொன்னால், இந்த ரோடை கிளியர் பண்ணி போட்டு நீங்கள் ஓடுங்கன்றது தான் அவங்களோட கோரிக்கையாக இருக்குது. இந்த ரோடை எல்லாம் பார்க்கக்கூடியதாக இருக்கும். பாருங்க எப்படி இருக்குது. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ரோடுகளை நீங்கள் பார்க்கலாம், எப்படி குன்றும் குழியுமா இருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். நீங்கள் பார்க்க பார்க்கலாம். நீங்கள் என்ன road இப்படி இருக்கு, இதில் கஷ்டப்பட்டு தான் போறீங்களா?
இப்படியே நாங்கள் ஒரு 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 மூன்று நாலு கிலோமீட்டர் அப்படியே போக வேண்டியது இருக்கும். இந்த இடத்துல பாருங்க, ஊருக்கே road செய்யறதுக்காக இங்கே கொண்டு போகிறாங்க. இங்கேருந்து கிரவல். ஆனால் கொண்டு போகிற இந்த ஊருக்கு road வந்து இவ்வளோ மோசமாக இருக்குது. ஸோ அப்போ இந்த மக்கள் இந்த எப்படியாப்பட்ட ஒரு தீர்மானம் எடுத்திருக்காங்கிறத நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அங்கேருந்து கொண்டு வந்த டிப்பரில் வந்த எல்லா மண்ணும் அந்தந்த இடத்துல பறிச்சுட்டு திரும்ப போயிருக்காங்க. இப்போ திரும்ப அங்கேருந்து மண் கொண்டு வந்து இதில் பறிக்க போகிறாங்க. அதான் அவங்களோட கோரிக்கை. அப்படியா? ம். இடத்த மட்டும் போகணும். கோரிக்கை என்னென்னு கேட்டால் இந்த road போட்டு தரணும் என்று இல்லையா?
ஆமாம்
ஸோ ஓகே, இப்போ முதல்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் டிப்பர் எல்லாம் மறிச்சு வச்சிருந்தீங்க.
ஆமாம்
ஸோ அவங்க வந்து இந்த குன்றும் குழியுமா இருக்கிற இடங்கள்ல அந்த மண்ணை பறிச்சுட்டு போயிருக்காங்க. இப்போ தொடர்ந்து அடுத்து என்ன செய்ய போறீங்க?
ஆமாம்.
அடுத்து அடுத்து உங்களோட கோரிக்கை என்ன?
என்னன்னு சொன்னான்னா, நாங்கள் இப்போ இதுகளுக்கு வந்து எங்களை கிராமம் வந்து பின்தங்கிய கிராமம் என்றது. அழகாபுரி என்றது எங்களை பின்தங்கிய கிராமம். எந்த எம்பி மேரோ எந்த பிரேசக்காரரோ எங்கட கிராமத்தை வந்து எட்டி பார்க்குது. ஓட்டு சம்பந்தப்பட்ட விடயங்கள்ல ஓட்டு சம்பந்தப்பட்ட விடயங்கள்லாம் இங்கே வந்து விளையாட்டு கழகம் மாதிரி சரி ஆடியஸ் சரியா இருந்தாலும் கூப்பிட்டு ஒரு இளைஞர் மண்டபா கூப்பிட்டு ஒரு நல்ல நாங்கள் கதிரை எடுத்து போட்டு கதைச்சிட்டு போனால் அந்த எலெக்ஷன் முடிய போனா போனோம். இன்றைக்கு நாங்கள் இளைஞராக சேர்ந்து இந்த ரோட்டை இன்றைக்கு நாங்கள் எங்கட லீவு எங்கட இன்றைக்கு ஒரு நாளைக்கு மூவாயிரம் சம்பளம்னா அந்த மூவாயிரம் சம்பளத்தை இழந்து தானே இன்றைக்கு நாங்கள் நின்று இதில் எங்கட புள்ளியல் வந்து ஒரு பள்ளிக்கூடம் ஸ்கூலுக்கு போய் வர இல்லாதன்னு போய் வந்து போய் வர என்ன காரணம்னு சொன்னால் இதில் டிப்பர் ஓடைக்குள்ள ஒரு இந்த பள்ளத்துக்குள்ள சேர் தங்கி அடித்த உடனே அந்த யூனிஃபார்மத்தில் சேர் பறந்த கையோட திரும்ப புள்ள வீட்டை வருது. வீட்டை வந்தோன்னா பிரின்சிபல் என்ன செய்கிறார், ஏன் இன்றைக்கு இந்த புள்ள அப்சம் விட்டது என்றதுக்காண்டி அப்போ பெற்றோர்மாரை கூட்டிக் கொண்டு வாங்கன்னா நாங்கள் கூட்டிக் கொண்டு பெற்றோர்மாருக்கு நாங்கள் சொல்லலாமா டிப்பர் ஓடினது சேர் அடிச்சிட்டு அதெல்லாம் இந்த ஃபுல்லாக அப்சம் விழுந்தான்னு சொல்லலாமா? ஏன்டா எட்டு மணிக்கு முன்னுக்கு ப்ரேயருக்கு போகணும். அந்த ப்ரேயருக்கு போகக்கூடிய மாதிரி சலுகையில் ஏன்டா எங்கட ரோட்டை அப்படி கிடக்கு. அப்போ நாங்கள் கெஞ்சி கெஞ்சி பார்த்தோம் சரிப்பட்டு வரும். இந்த மக்களாக சேர்ந்து இந்த கிராம மக்களாக சேர்ந்து முன்னிட்டு டிப்பர்களை மறைச்சி இதில் ஒரு ஆறு கும்பி பறிச்சிருக்கு. அடுத்தது எங்கட கோரிக்கை வந்து இனியும் ஒரு டிப்பர்களும் இந்த கிண்டு கிண்டான்னு கிண்டி இந்த கிரவலில் கிண்டு கிண்டான்னு கிண்டி இந்த அதில் அவ்வளோ அதே இனி தண்ணி வந்து இனி அடுத்தது மாறி இனி முட்டி வரப்போ ஒன்று புழுதியாறு குளம் உண்டு, அடுத்த கல்மடை குளம், அடுத்த iranaimadu, இனி திரும்ப அழகாபுரி குளமும் ஒன்று வரப்போது கிண்டு கிண்டான்னு கிண்டி முழு மரமும் அழிச்சு வச்சுட்டீங்க.
முழு மரம் அழிச்சு அவளான் ரைட், அவ்வளோ மரமும் அழிச்சாச்சு. அது வெட்ட வழியாயிட்டு, வெட்ட வழியாகி இனி குளமாத்தான் ஆக போகுது. அது அது ரைட் கிண்டி முடியும். கடைசியாக எங்கட ரோட்டையும் பாருங்க எப்படி கிடக்கு. நீங்க ஒருக்கா உண்மையிலேயும் நீங்க நல்ல ரைட், அதை நீங்களும் ஒருக்கா வெளிப்படுத்துங்க.
இல்லை இல்லை வீடியோ எடுத்து பாருங்க.
இந்த ரோட்டை எங்களுக்கு சரியா அடுத்த பார்க்குற எம்பி மேரம், இதை பார்க்குற நியூஸ்ல எம்பி மேரம், இப்போ நாங்கள் இளைஞர்றான், நீங்க பார்க்குற எம்பி மேரம் என்ன சரிங்கண்டா, நீங்கள் வீட்டுக்கு இருக்காம எங்கடையும் அந்த எங்கட கஷ்டத்தையும் எங்கட மக்கள்கிட்ட கஷ்டத்தையும் ஒருக்கா இறங்கி வந்து எங்கட ரோட்டை இருக்கா வந்து பாருங்க எப்படி நீங்க போட்டு வச்சுக்கிறீங்க. சொட்டு சொட்டு தூரம் தான் போட்டு வச்சுக்கிறீங்க. இதுல ஒரு துண்டு, அதுல ஒரு துண்டு, அதுவும் எத்தனை ஒரு நா ரெண்டு ஆட்டோ தான் சைட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கு. சைட் பண்ணி நேருக்கு நேராக போகக்கூடிய மாதிரி, வேற ஒன்றுமே இல்லை. நீங்களும் கொஞ்சம் ஒன்றும் கோயிக்க நீங்களும் வந்து இறங்கி
இப்போ உங்களோட கோரிக்கை டிப்பர் இதுக்குள்ள வர்றது வர்றது உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. உங்களோட ரோடை போட்டு தந்துட்டு நீங்க என்ன வேணாலும் செய்யும்.
ரோட்டையும் ரோட்டையும் போடத்தான் வேணும், டிப்பர் ரோட்டையும் போடத்தான் வேணும். மற்றது எம்பி மார்கள் சொல்றேன், எல்லாரும் சகல பேருக்கும் சொல்றேன், கடைசியா இது இது ஜனாதிபதியும் பார்த்தாலும் பாப்பார் வழியே தயவு செய்து இந்த குளத்தை கிண்டுறதையும் கொஞ்சம் அந்த இடத்தை கிண்டுறதையும் கொஞ்சம் நிப்பாட்ட சொல்லுங்க. ஆளும் கிண்ட கிட்ட எங்கட வேண்டதை இனி நாங்கள் இதுக்கே நீ நாங்கள் மக்கள்கிட்ட சைனை வாங்கி நாங்கள் ஜனாதிபதிக்கு ஒரு கடிதம் மட்டும் அனுப்புவோம்.
இனி நாங்கள் அனுமதிக்க மாட்டோம்.
என்ற ஆகலும் கிண்ட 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 கடைசியா எங்கட வீட்டையும் எடுத்துக்கிண்டு கடைசியா மலகோ மலையோகத்துல வந்து மலை சரிஞ்சு விழுகிற மாதிரி மண் சரிஞ்சு விழுகிற மாதிரி கடைசியா எங்கட இடத்துலயும் வந்து சரிஞ்சு விழக்கூடிய மாதிரி போகும். இனி நிப்பாட்டுங்க தயவு செய்து, எனக்குன்றதுக்கு அனுமதி தர மாட்டோம். இது இளைஞற்ற சுவர்.
மக்களாகிய நாங்கள்
மக்களாகிய நாங்கள் சகல பேரும் இதை அறிவிப்போம். இனிமேல் இதுக்கு அனுமதி தர மாட்டோம்.
வகுப்புகளுக்கு போகிறதுக்காக பிள்ளைகளை ஏற்றி கொண்டு பைக்கில் வந்து கொண்டிருக்கேன். ஓகே, இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வகுப்புக்கு பிள்ளைகளை ஏற்றி கொண்டு ஒருத்த ஒரு அப்பா வந்திருக்கிறார். ஐயா அண்ணர் வணக்கம். அண்ணா சொல்லுங்க, இப்போ இதில் இல்லை தொடர்ந்து நீங்கள் இந்த பாதையில் இல்லை போய் கொண்டிருக்கிறீங்க.
ஆமாம்.
இப்போ இந்த குன்றும் குழியுமா இருக்குது, இது இந்த பிரச்சனையை நீங்களும் சொல்லுங்க.
ஓ, இதால் இப்போ பாடசாலை பிள்ளைகள் கூட ப பயணம் செய்கிறது, மற்ற அதே நேரம் வயது முதிர்ந்தாக்கள் அவை போகிறது கூட இதால். மற்ற இது வந்து காலமேல வந்து கூடுதலாக அந்த பாடசாலை நேரத்தில் டிப்பர் வாகனம் இருக்குது தானே, அதான் வேகமாக போகிற கூட. அதால் பிள்ளைகள் இந்த யூனிஃபார்ம் வந்து வெள்ளை இதில் போகிற யூனிஃபார்ம் வந்து டஸ்ட் பாடுகிறது, திருப்பி அவர்கள் வந்து சுத்தம் செய்து போட்டு தான் திருப்பி பாடசாலை போக வேண்டிய நிலைமை வாரது. அதே நேரம் மற்றது இது குறுகிய இப்போ இந்த பாடசாலை நேரத்தில் பாதிக்கப்படுறது கூட. மற்ற பள்ளம் புட்டியுமா இருக்கிறது, அதால் பிள்ளைகள் பாடசாலைக்கு போகிற நேரம் சிரமமாக இருக்கிறது. அதால் இப்படி இந்த இது வந்து ஒரு கொஞ்சம் தூரம் வந்து அந்த காபாட் போடாமல் கிரவல் ரோட்டாக தான் இருக்கிறது. அதால் பாதிக்கப்பட்டு தான் நம்ம கிராமத்தில் உள்ள பாடசாலை போகிற பிள்ளைகள் கூடுதலாக.
இந்த ரோடை போட்டு தரணுங்கிறது உங்களுக்கு இப்போ
இது இப்போ நீண்ட நாளமாக நாங்கள் பிரதேச ஊடாக மற்ற எல்லாருக்கும் நான் கூற வார நாங்கள் ப திருத்தி திருத்த சொல்லி, ஆனால் அந்த எலெக்ஷன் டைமில் மட்டும்தான் அவர்கள் கூடுறது என்னட்டு நாங்கள் அபிவிருத்தி செய்தெல்லாம் ரோட்டு இந்த தரம் போட்டு தரலாம் மற்ற தரம் போட்டு தரம் உண்டு. ஆனால் நீண்ட நாளாக இது போட்டு தா எங்களுக்கு அபிவிருத்தி செய்தார இல்லை. அதெல்லாம் தொடர்ச்சியாக இது பாதிக்கப்பட்டு வர்றது. நீங்கள் அடுத்த எலெக்ஷன் பிரேக்கு தான் நம்ம வெறியணும் கூடுதலாக என்னண்டு கட்டாயம் நாங்கள் இந்த எலெக்ஷனுக்கு முன்னே செய்து தருவோம் உண்டு. இப்படி வளமையாக காலங்காலமாக அந்த எலெக்ஷன் டைம் மட்டும்தான் இதை இதை பற்றி வந்து கதைப்பினோம். அதுக்கு வந்துட்டு அந்த அதுக்கப்புறம் பிரதேச வேலை யாரும் மாறதும் இல்லை, அதை கதைக்கிறதும் இல்லை, கவனம் செலுத்துறதும் இல்லை.
டிப்பர்கள்லாம் போகுது, சில டிப்பர்கள்.
இதெல்லாம் எங்களுக்கு ஒரு போ road இது போட தனியாக வேணும்.
ஆமா, சொல்லுங்க, இந்த road பிரச்சனையை பற்றி உங்களோட பிரச்சனை கருத்து.
வந்து நாங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறோம். ரோட்டு எங்களை போட்டால் காணும் ஐயா. அவ்வளோ தான் நாங்கள் கேட்குறோம். சரியா? ஒரு தடவை திரும்பி பார்க்குறது தானே, நீங்கள் தானே போட்டு வைக்கிறீங்க.
வட்டக்கட்சியில இதுதான் கடைசி கிராமம் இல்லையா?
ஓ ஓ இதான் கடாசி.
இதுக்கு இங்கால காடு தான், அங்க ஒன்றும் இல்லை.
ஓ ஓ காணும்.
இப்ப சில பேருக்கு ஒரு ஆஹ், கேள்வி இருக்கலாம், இதுல இங்கால காடு தானே, இப்ப இதுக்காக ஏன் road போடணும்னு சொல்லி ஒரு கேள்வி இருக்கலாம்.
சரி, இது வழியாக போட்டால் பிரச்சனை தானே. அப்போ இதில் போடத்தான் வேணும். அது சரி, அதில் தெரியா ஒரு தடவை போட தான் திரும்பி பார்க்குறோம் ஐயா.
போடத்தான் இந்த road குன்றும் குழியுமா மாறிடுது.
சரி சரி சரி. நீங்கள் வந்து நீங்கள் நான் அப்படி சொல்லியிருந்தேன், உங்களுக்கும் பள்ளம் முட்டியும் தானே. இப்போ கரைச்சல் வாகனங்கள் போக்குவரங்கள் இல்லை. இந்த இதுல எல்லாம் போடையில எங்களுக்கு பாருங்க, இதெல்லாம் ஒரு தடவை போடையில அப்போ யாரை பார்க்குறோம்? எல்லாரும் சொன்னால் திரும்பி போயிடுவீங்க, ஒன்றும் செய்யலாது. அப்போ நீங்கள் தான் எல்லாம் பார்க்கணும். சரியா?
ஏன்டா போமிட் எல்லாம் முடியுது, இந்த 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 கான்ட்ராக்ட் முடியுது. அதை இதாண்டி போட்டு டக்குன்னு அடுத்த கட்டமா நாங்க இனி மண் அடிக்கிறா வெளியில போங்கன்னு கேட்டுருவோம். இவ்வளவு எடுத்துட்டு இருந்தாங்க.
வட்டக்கட்சி அழகாபுரியில நின்று கொண்டிருக்கிறோம். இவ்வளவு நேரம் நடந்த பிரச்சனையை காணொலியா பதிவு செய்ததும் எல்லாரும் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உண்மையிலே இந்த மக்களினுடைய பிரதான கோரிக்கை என்னவாக இருக்குதுன்னு சொன்னால், இந்த இடத்துல இருக்கிற இந்த கிரவல் பாதையில குன்றும் குழியுமா இருக்கிற இந்த பாதையினால நிறைய போக்குவரத்துல பெரும் பாதிப்பை முகம் கொடுத்து வரதுனால இந்த பாதையை சீரமைத்து தந்ததுக்கு பிறகு நீங்க மண்ணேற்ற போகலாம், அதுக்கு பிறகு தான் டிப்பரை நாங்க செல்ல அனுமதிப்போம் என்று முழு மக்களும் சேர்ந்து இந்த இடத்துல போராட்டத்துல குதிச்சிருக்கிறாங்க. அவர்களுடைய பிரதான நோக்கம் இந்த பாதையை சீரமைத்து தர வேண்டும் என்பது மாத்திரமே, மற்றும்படி டிப்பர்காரர்களுக்கும் இவர்களுக்கும் தனிப்பட்ட எந்த பிரச்சனையும் கிடையாது என்பதனை கூறியிருந்தார்கள். பாடசாலை மாணவர்கள், அங்கவீனமற்றோர்கள் மற்றும் பெரியோர்கள், நோயாளிகள் என பலரும் பாதிப்படைறதுனால மக்கள் நலனுக்காக இந்த காணொலியை வெளியிடுகின்றோம். நல்லது நடக்கும் என்று கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.